உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தங்கக்குட்டியோட சேட்டையை பார்த்தீங்களா இன்றைக்கி அப்படின்னு தான் கேட்கணும் போல இருக்குது. அதாவது ஒரு ரணகலத்துலேயும் ஒரு கிளுகிளுப்பா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு மனுஷன் உசுரை கொடுத்து அங்கே உட்காந்து விடிய விடிய தூங்காமல் உட்காந்து தைச்சிட்டு உட்காந்துருக்காரு. ஸோ கூட ஹெல்ப் பண்ணுறேன்னு போய் உட்காந்துட்டு இவங்களுக்குமே வந்துட்டு ஹெல்ப்லாம் பண்ணாங்க. ஸோ காஃபியெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு அவருக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்து கூடவே இருந்து அவருக்கு வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. வந்தும்போதுமே ஏன் நீங்கள் ரெண்டு பேர் வந்தீங்க, தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு நிவின் சொல்கிறாரு, இல்லை எப்படிண்ணே நீங்கள் உட்காந்துட்டு இருக்கும்போது எங்களுக்கு தூக்கம் வரும், அதான் நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மூணு பேருமே சேர்ந்து இது பண்ணுறாங்க. அந்த சைடு எக்ஸ்ட்ராவாக ரெண்டு பேரை போட்டு வேலை பார்க்குறாரு. ஸோ சூப்பர் பிரதர், நல்ல தீயாக வேலை பார்க்குறீங்களே அப்படின்னு சொல்லி விஜயும் சொல்கிறாரு. ஸோ அங்கேருந்து அவங்க தைச்சு முடிச்சுட்டு திரும்பவும் பீஸ் கேட்கும்போது இவர் எந்திரிச்சு போக போகிறாரு. இருண்ணே இருண்ணே உட்காரு நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி நிவின் எடுக்கும்போது அதுக்கு முன்னாடியே விஜயும் போய் எடுத்துடுறாரு. ஸோ கொண்டு போய் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி அவர் அங்கே போய் கொடுத்துட்டு எல்லாமே திரும்பி வரும்போது பார்த்தா ஒரு மூலையில் உட்காந்து ரெண்டு பேருமே இப்படி தூங்கிட்டு இருப்பாங்க. இதை பார்த்துட்டு குமரனுக்கு ரொம்பவும் ஃபீல் ஆகும். ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு குமரனை வந்துட்டு விஜய் எப்படியெல்லாம் வந்துட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் அவருக்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் பண்ணது, அவர் ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு அவர் ஒரு எம்டியாக நின்று பேசுனது, அதெல்லாம் வந்து மைண்டுக்கு வருது. அடுத்ததான் நிவினை நினச்சி பார்க்கும்போது கொடைக்கானலில் வந்துட்டு என்னென்ன மாதிரிலாம் நிவின் ஹெல்ப் பண்ணா, அவன் எப்படிலாம் இருந்தான், இப்போ நமக்காக வந்து உட்காந்துட்டு இருக்காங்களே ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவருக்கு ஒரு அந்த எப்பயுமே வந்து ஒரு க்யூட்டான ஸ்மைல் கொடுப்பாருல்ல, அந்த மாதிரி அவர் கொடுத்துட்ருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து படுத்து தூங்கிடுறாங்க. பாய் ஒரு பெட்ஷீட் மாதிரி விரிச்சு படுத்து தூங்கிடுறாங்க. ஸோ தூங்குறவர் சும்மா தூங்குறாரா, காவேரி காவேரி அப்படிங்கும்போது நிவின் டக்குன்னு முழிச்சிடுறாரு, பார்க்குறாரு. அடுத்தது குமரன் அங்கேருந்து பார்க்குறாரு. திரும்பவும் காவேரி காவேரிங்கும்போது அண்ணா என்னென்ன அப்படின்னு, அதான் எனக்கும் தெரில நிவின் அப்படின்னு சொல்லும் போதே டக்குன்னு திரும்பி கை காலெல்லாம் மேலே போட்டுட்டு காவேரி காவேரிங்கும்போது அண்ணா அண்ணா காப்பாத்துனே அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து குமரன் பிடிச்சி கையை பிடிச்சி இழு இழுன்னு இழுக்கிறாரு. கையை விட மாட்டேங்கிறாரு காவேரி காவேரின்னு சொல்லிட்டு. ஸோ டக்குன்னு அதுக்கு குமரன் ஒன்று பண்ணுறாரு பாருங்க. பக்கத்தில் இருந்த ஒரு கிளாத்தை எடுத்து ஷால் மாதிரி மேலே போட்டுட்டு இதோ வரேங்க அப்படின்னு காவேரி பேசுகிற மாதிரி அவர் சொல்லிட்டு, காஃபி வேணுமாங்க டீ வேணுமாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறது. இதில் வந்து டக்குன்னு விஜய் முழிச்சிடுறாரு. முழிச்சிட்டு அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓ நான் இங்கே இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க காஃபி வேணுமா டீ வேணுமா அப்படிங்கும்போது அப்படி ஒரு ஷேமாக ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாரு பாருங்க விஜய். பார்க்குறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. எல்லாருமே சேர்த்து கலாச்சிக்கிட்டு என்ன பிரதர் அப்படின்னு சொல்லி கேட்குறதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ அவர் வந்துட்டு இவ்வளோ இது பண்ணாலும் இந்த ஒரு இது வர்றதுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இதெல்லாம் தாண்டி நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்பும்போது காவேரி சொல்கிறாங்க, மாமா நீங்கள் காலையில் நினச்சிட்டு கிளம்புறீங்கன்னு நினைக்கிறேன், இது நைட்டு மாமா தூங்குங்க அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி கிளம்புறாருல. ஸோ கிளம்புற டைம்ல வந்துட்டு ஒரு பேஸான ஒரு இது நம்பிக்கை அப்படிங்கிறதே அங்கே வந்து கங்கா கிட்டே இல்லை. ஸோ அந்த நம்பிக்கைங்கிறது இல்லாததுனால தான் இவ்வளோ பிரச்சனையே வருது. அவர் கிளம்புறாருல, ஒன்று எது என்னங்க பண்ண போகிறீங்க, ஒரு அனுசரணை கேட்டால் அவரே சொல்ல தான் போகிறாரு. அவங்க ஒரு மாதிரி எங்கே போகிறீங்க ஒரு மாதிரி ரஃப் அண்ட் டஃபாக கேட்குறாங்க. ஸோ அடுத்ததான் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ வளகாப்பு வரைக்கும் வீட்லேயே இரு, அது வரைக்கும் நீ வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ வீட்டில் இருக்கவங்களும் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுறாங்க, இனிமேல் வந்துட்டு நிறைய வேலை செய்ய வேணாம், நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க என்ன யோசிக்கிறாங்க, ஒன்றும் சரியில்லையே, ஏதோ தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதுக்குமே காவேரி சொல்கிறாங்க, என்னக்கா அவர் கடைக்கு தானே போகிறாரு, மாமா எவ்வளோ அக்கறையாக அவங்ககிட்ட சொல்லிட்டு போகிறாரு, நீ ஏன்க்கா எப்போ பாரு இப்படியே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அது அது அப்படி சொல்லிடுறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி நடக்குது பாருங்கள். ஸோ விஜயோட அந்த எக்ஸ்பிரஷன் வந்துட்டு ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ தங்கக்குட்டி என்ன இப்படிலாம் சேட்டை பண்ணுறீங்க அப்படி கேட்கணுமா தான் இருக்குது. ஸோ இன்னைக்கு எபிசோட் பாருங்கள், ரொம்பவும் க்யூட்டாக இருக்குது. ஸோ இதை பற்றின ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னது லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.